வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கதிர்காம உற்சவத்தின் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள். சீரற்ற காலநிலையால் மீன் விலை அதிகரிப்பு. வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கு புதிய நிறுவனம். அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்பிற்கு ஏற்பட்ட கவலை. இனி விரிவான செய்திகள். நிலவும் மழையூடான காலநிலையை தொடர்ந்து மீன்களின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெலியகொட மீன் வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஜெயஸ்ரீ விக்ரமராஜ் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி 1 கிலோ கிராம் தளபதியின் மொத்த விலை 2200 ரூபாய்க்கும், 1 கிலோ கிராம் கொப்பரா தளபதியின் மொத்த விலை 2500 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் சூரி மீன் 1 கிலோ கிராமின் மொத்த விலை 1500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக பெலியகொட மீன் வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஜெயஸ்ரீ விக்ரமராஜ் தெரிவித்துள்ளார். அத்துடன் முட்டை மற்றும் கோழி இறைச்சி என்பவன தேவையான அளவு கையிருப்பில் உள்ளதாக விலங்கு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். வாகன இலக்க தகடுகளை அச்சிடும் பணிகள் ஒரு மாத காலத்துக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமையால் சுமார் 15,000 வாகனங்களுக்கு வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கான தேவை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். வாகன இலக்க தகடுகளை அச்சிடும் நிறுவனத்திற்கு பணம் செலுத்துவதில் ஏற்பட்ட தாமதத்தால் கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் திகதி முதல் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. அத்துடன் வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கு புதிய நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை 15 நிறுவனங்கள் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தின் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட உள்ளது. மொனராகலை மாவட்ட செயலாளரினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட உள்ளது. இந்த வர்த்தமானியில் உற்சவ காலத்தின் போது மாவட்ட செயலாளர் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி ஒருவரின் எழுத்துப்பூர்வ அனுமதிக்கு அமையவே நிரந்தர அல்லது தற்காலிக வர்த்தக நிலையங்களை அமைக்க முடியும் என்ற விடயம் அடங்குவதாக மொனராகலை மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மாணிக்க கங்கையில் நீராடுதல், வாகனங்களை தரித்து வைத்தல் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட உள்ளது. அத்துடன் ஏனையோருக்கு சிரமம் ஏற்படாத வகையில் கதிர்காம உற்சவத்தில் பங்கேற்குமாறும் மொனராகலை மாவட்ட செயலாளர் கோரியுள்ளார். எதிர்வரும் 26ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம உற்சவம் ஆரம்பமாகிறது. இறுதி நாள் நீர்வட்டு உற்சவம் ஜூலை மாதம் 11ஆம் தேதி இடம்பெறவுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். தான் என்ன செய்தாலும் தனக்கு நோபல் பரிசு கிடைக்காது என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கவலையுடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். கொங்கோ ஜனநாயக குடியரசுக்கும் ருவாண்டோ குடியரசுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நடந்து வரும் போரில் வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியாவுடன் சேர்ந்து ஒரு அற்புதமான ஒப்பந்தத்தை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். இரு நாடுகளின் தலைவர்களும் திங்கட்கிழமை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வாஷிங்டன் வருகிறார்கள். இது ஆப்பிரிக்காவிற்கும் உலகத்திற்கும் ஒரு சிறந்த நாள். இதற்காக எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை நிறுத்தியதற்காக எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. செர்பியா, கொசோவோ, எகிப்து, எத்தியோப்பியா நாடுகளுக்கு இடையேயான அமைதியை ஏற்படுத்துவதற்கு எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது. மேலும் மத்திய கிழக்கு ஒப்பந்தங்களை செய்ததற்காக எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் உட்பட நான் என்ன செய்தாலும் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. அதன் விளைவுகள் என்னவாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு தெரியும் என்னுடைய பணி, எனக்கு அதுதான் முக்கியம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் நேற்று வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களுடன் பேசிய ட்ரம்ப், நான் இதுவரை 4 அல்லது 5 முறை நோபல் பரிசு பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எனக்கு தர மாட்டார்கள், தாராளவாதிகளுக்கு தான் தருவார்கள் என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.